சென்ற 22ம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாட்டினருக்கான விசா சேவைகளை நிறுத்தி வைத்துள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகப்படும் பயங்கரவாதிகளின் வீடுகளை பாதுகாப்பு படையினர் இடித்து தரைமட்டமாக்கி வருகின்றனர். நேற்று இரவு காஷ்மீரின் பந்திபோரா, புல்வாமா மற்றும் ஷோபியன் பகுதியில் 3 பயங்கரவாதிகளின் வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளது. ஷோபியனில் உள்ள அட்னான் ஷாஃபியின் வீடு, புல்வாமாவில் அமீர் நசீரின் வீடு மற்றும் பந்திபோராவில் உள்ள ஜமீல் அகமது ஷேர் கோஜ்ரியின் வீடு தகர்க்கப்பட்டுள்ளது. இதுவரை லஷ்கர் இ தொய்பாவின் அடில் ஹுசேன் தோக்கர், ஜாகிர் அகமது கனாய், அமீர் அகமது தார் மற்றும் ஆசிப் ஷேக், ஷாகித் அகமது குடே, ஹக்சன் உல் ஹக் அமீர், ஜெய்ஷ் இ முகமதுவின் அமீர் நசீர் வானி, ஜமீல் அகமது ஷீர் கோஜ்ரி, தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்டின் அட்னான் சபிதார் மற்றும் ஃபரூக் அகமது ஆகிய 10 பயங்கரவாதிகளின் வீடுகளை பாதுகாப்பு படையினர் இடித்துள்ளனர்.